ஸூரத்துல் காரிஆ. சூரத்துல் காரிஆ. கா இல்ல காரிஆ. நூற்றி ஒன்னாவது அத்தியாயம். அல் காரிஆ திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி. மக்கி. வசனங்கள் பதினொன்று. வசனங்கள் பதினொன்று. பாருங்க, அல் காரிஆ என்பது மறுமை நாளினுடைய பல பெயர்களில் ஒரு பெயராகும். இது போல மறுமை நாளுக்கு பல பெயர், வெவ்வேறு பெயர்கள் இருக்குது. அல் காஷியா என்ற பெயர் இருக்குது, சூழ்ந்து கொள்ளக்கூடியது. அதே போல அஸ்ஸாஹா, அத்தாம என்ற பெயர்களும் மறுமை நாளுக்கு இருக்குது. அல் காரிஆ அப்படின்னா என்ன மீனிங்? திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி. மறுமை நாளானது மனிதர்களின் இதயங்களில் பயத்தை ஏற்படுத்தக்கூடிய பல அமளிகள், பல பயங்கரமான நிலைகள் கொண்ட நாளாகும். அல்லாஹு தாலா அந்த அந்த நாளில் நிம்மதியான நிலையை நமக்கு கொடுப்பானாக. பாருங்க, பதினோரு வசனங்கள். எத்தனை வசனங்கள் இருக்குதுமா? பதினோரு வசனங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
அர்-ரஜீம்
الرجيم.
அர்-ரஜீம்.
الرجيم.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
விரட்டப்பட்ட
விரட்டப்பட்ட
ஷைத்தானை விட்டும்
ஷைத்தானை விட்டும்
அல்லாஹ்விடம்
அல்லாஹ்விடம்
நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் الرحيم.
அளவற்ற அருளாளனும்
அளவற்ற அருளாளனும்
அளவற்ற அருளாளனும்
அளவற்ற அருளாளனும்
நிகரற்ற அன்புடையோனுமாகிய
நிகரற்ற அன்புடையோனாகிய
அல்லாஹ்வின் பெயரால்
அல்லாஹ்வின் பெயரால்
துவங்குகிறேன்.
துவங்குகிறேன்.
பாருங்க, உஸ்தாதுடன் சேர்ந்து நீங்க தமிழ் படிப்பதையும் கற்றுக்கொள்ளுங்க, சரிங்களா? அல் காரிஆ,
அல் காரியா,
அல் காரிஆ.
அல் காரியா,
ஐன் வரணும். சில பேர் அல் காரியா யா என்று சொல்றாங்க, தவறு. அல் காரிஆ.
அல் காரியா,
கர்சரை வச்சு எங்கே வைக்கிறோனோ அங்க பண்ண. அல் காரிஆ.
அல் காரியா.
ரா முரக்ககா தர்கிக் தர்கீக் கஸ்ரா பெற்று வரனால மெல்லினமா சொல்லணும், ஐனை தெளிவா உச்சரிக்கணும். கடைசியில் வரக்கூடிய அத்தா உல் மர்பூத்தா சொல்லுங்க.
அத்தாவுல் மர்பூத்தா,
அத்தாவுல் மர்பூத்தாவை நிறுத்தும் போது சுக்குன் செய்யப்பட்ட ஹாவாக மாற்றி நிறுத்தணும். ஆ இந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இந்த தாவுக்கு பெயர் அத்தா உல் மர்பூத்தா அப்படின்னு சொல்லப்படும். சரி, அல் காரிஆ
அல் காரியா.
உள்ளங்களை
உள்ளங்களை திடுக்கத்தில்
திடுக்கத்தில் ஆழ்த்தக்கூடியது.
ஆழ்த்தக்கூடியது.
திரும்ப உள்ளங்களை,
உள்ளங்களை
உள்ளங்கள் என்ற அர்த்தம் வார்த்தை இங்க கிடையாது, சரிங்களா? இது பிராக்கெட்ல உள்ள அர்த்தம். ஆனா அல் காரியாவுடைய நேரடியான அர்த்தம் என்ன? திடுக்கத்தில்
திடுக்கத்தில்
ஆழ்த்தக்கூடியது.
ஆழ்த்தக்கூடியது.
மல் காரிஆ
அல் காரியா.
எது?
எது?
மாவுக்கு எது என்ன என்ற அர்த்தமாகும். அல் காரிஆ
அல் காரியா.
திடுக்கத்தில்
திடுக்கத்தில்
ஆழ்த்தக்கூடியது.
ஆழ்த்தக்கூடியது.
திடுக்கத்தில் ஆழ்த்தக்கூடியது
திடுக்கத்தில் ஆழ்த்தக்கூடியது என்ன?
என்ன அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா, ஒரே மீனிங் தான். அல்லாஹு தாலா மறுமை நாளின் முக்கியத்துவத்தை விளங்கப்படுத்துவதற்காக அது அதை பற்றி ஆரம்பத்திலே அது என்ன என்று திரும்ப திரும்ப அல்லாஹு தாலா அந்த வார்த்தையை பயன்படுத்தி ஒரு கவனத்தை ஏற்படுத்துகிறான்.
மறுமை நாள் அது நாம வந்து எப்போதும் நம்பிக்கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சரிப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு நாளாகும். ஏன்னா அந்த நாள்ல நம்முடைய செயல்களுக்கான விசாரணை உண்டு. என்ன செஞ்சாய் உலகத்தில் வாழும்போது, உன்னுடைய வாலிபத்தை எவ்வாறு நீ கழித்தாய், நான் கொடுத்த செல்வ நான் கொடுத்த செல்வத்தை வைத்து நீ எப்படி செலவு செய்தாய் என்றெல்லாம் அல்லாஹு தஆலா மறுமையில் கேள்வி கேட்பான். அப்ப அது ஒரு விசாரணை நாள். எப்படி இங்க எக்ஸாம் அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு பயம் வருதோ, எக்ஸாம்ல நமக்கு ஒரு ஒரு பயம் இருக்குது தானே, ஒரு படிக்கணும், நல்லா எழுதணும், அந்த மாதிரி மறுமை நாள் என்பது விசாரணைக்குரிய ஒரு நாள். அந்த நாள் வந்து நம்முடைய உள்ளங்களை திடுக்கிட செய்யக்கூடிய நாளாகும். கவனிங்க. அப்ப அந்த நாள் பற்றி நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். திரும்ப சொல்லுங்க, மல் காரிஅ,
மல் காரிஅ.
எது திடுக்கத்தில் ஆழ்த்தக்கூடியது.
எது திடுக்கத்தில் ஆழ்த்தக்கூடியது.
وما أدراك ما القارعة.
وما أدراك ما القارعة.
وما أدراك ما القارعة.
وما أدراك ما القارعة.
ما القارعة.
ما القارعة.
பாருங்க, சில பேர் யா யான்னு சொல்றீங்க. மல் காரியா இல்ல, மல் காரிஆ.
ما القارعة.
வமா
وما
என்ன மத்து? யார் சொன்னது? முன்ஃபஸில், கரெக்ட் தான். மாஷா அல்லாஹ். மத்து முன்ஃபஸில். இது என்ன மத்துமா? மத்து முன்ஃபஸில். வமா அத்ராக,
وما أدراك.
அது அதுல என்ன சட்டம் வருது? கல்கலஹ், கரெக்டா சொன்னீங்க முசைத். என்ன சட்டம் வருதுமா? கல்கலஹ் சுக்ரா. சொல்லுங்க. அத்ராக, ரா முஃபஹமா, வல்லினமா சொல்லணும். ராவை எப்படி சொல்லணும்? முஃபஹமா, ஃபத்ஹா பெற்று வரனால. அடுத்து மல் காரிஅ, காஃப் இஸ்திஅலாவுடைய எழுத்து வல்லினமா சொல்லணும். மல் காரிஅ சொல்லுங்க. மல் காரிஅ. ரா கஸ்ரா பெற்று வரனால தர்கீகா சொல்லணும். கடைசியில அத்தாவுல் மர்பூத்தா ஹாவாக சுக்குன் செய்யப்பட்ட ஹாவாக மாற்றி நிறுத்தணும். இது வக்ஃபுடைய சட்டம். திரும்ப சொல்லுங்க. வமா அத்ராக மல் காரிஅ.
وما ما القارعة.
பாருங்க, மல் காரிஆ
القارعة.
ஐன் வரணும். நபியே, இங்க நபி யா ஐயுஹன் நபி என்ற வார்த்தை கிடையாது.
நபியே,
இது வந்து கருத்தர்த்தம். நபியை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், திடுக்கத்தில் ஆழ்த்தக்கூடியது
ஆழ்த்தக்கூடியது
என்னவென்று உமக்கு அறிவித்தது
என்னவென்று எது?
எது? கவனிங்க, வமா அதுராக,
وما أدراك.
உமக்கு அறிவித்தது எது? வமா அதுராக
وما أدراك.
என்ன மீனிங்?
உமக்கு எது அறிவித்தது?
உமக்கு அறிவித்தது எது?
உமக்கு அறிவித்தது எது?
மல் காரிஅ,
ما القارعة.
திடுக்கத்தில் ஆழ்த்தக்கூடியது
ஆழ்த்தக்கூடியது என்னவென்று நபியே
என்னவென்று. நபியே, திடுக்கத்தில் ஆழ்த்தக்கூடியது
ஆழ்த்தக்கூடியது என்னவென்று
என்னவென்று உமக்கு அறிவித்தது எது?
உமக்கு அறிவித்தது எது?
சரி, என்னம்மா சொல்லுங்க அத்தா.
ஒரு டவுட். இங்க இந்த ரைட் சைடுல இருந்து ஆரம்பிக்கணும், இங்கேயும் அதோட மீனிங் ரைட் சைடுல தான்.
பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அரபு எழுத்தானது ரைட் சைட்லேருந்து போகும், தமிழ் எழுத்தானது
இல்ல, தமிழ் மீனிங்கும் ரைட் சைடுல இருந்து போகுது.
சம்டைம்ஸ் அப்படி வருமா? சரிங்களா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கதீரா. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.